அவங்களுக்கு மரண தண்டனை என்று சொல்லணும் தலைவரே.
காலில் சுட்டது நெத்தில சுட்டா கூட மிக்க மகிழ்ச்சி. அந்த மூணு அக்யூஸ்டுங்களும் முஸ்லீம்களாட்டம் சித்தரிச்சு காமிச்சாங்க.
ஆமா ஆமா.
ரெண்டு போலீஸ் டார்ச் எடுத்து நான் போக முடியும் காட்டு பகுதிக்கெல்லாம்.
இல்ல அது
உண்மையா காதலிக்கிறவன் அந்த பெண்ணை பாதுகாக்கணும். நாடு கரெக்டாக தான் போயினுக்குது, சமூகம் தான் தப்பா போகுது.
ம்.
எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி நடத்து. தீமைக்கெதிராய் நானும் வருவேன், தனி ஒருவனாய் உன் முன் படையெடுத்து.
அஸ்ஸலாமு அலைக்கும் தலைவரே.
சாம்பா
தலைவரே, நேற்று இருந்து நைட்ல இருந்து தூக்கமே இல்லை தலைவரே.
ஏன்பா?
கோவையில சகோதரிய வன்கொடுமை நடந்ததுனால ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு தலைவரே.
ம்
இந்த தமிழ்நாட்டுல பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லை தலைவரே. இதுக்கு என்னதான் தலைவரே?
அப்படியே எனக்கும் வருத்தமாக தான் இருந்துச்சு.
ம்.
அது முதல்ல அந்த செய்தி வரும்போதே சில சங்கிங்க என்ன பண்ணாங்க, ஏதோ அந்த மூணு அக்யூஸ்டுங்களும் முஸ்லீம்களாட்டம் சித்தரிச்சு காமிச்சாங்க.
ஆமா ஆமா.
ம் அது ரொம்ப அப்செட் ஆகிட்டேன். அதுக்கப்புறம் பிறகு தான் தெரிஞ்சிச்சு. அது நீங்கள் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும், தமிழ்நாட்டில் பாதுகாப்பு இல்லைன்னாக்கா நடந்த சம்பவம் எங்கே நடந்துச்சு?
ம்.
ஏர்போர்ட் பின்புறம், கோவை ஏர்போர்ட் பின்புறம். அது வந்து ஆள் நடமாட்டம் இல்லாத இடம். அந்த இடத்துல ஒரு சிசி கேமரா இல்லை, எதுவுமே இல்லை.
ம்.
அந்த இடத்துல இரவு பதினோரு மணிக்கு இவங்க போக போக வேண்டிய அவசியம் என்ன பாருங்க. தப்பு இல்லை அது போகிறது.
கண்டிப்பா தலைவர், அது யோசிக்க வேண்டிய விஷயம் தலைவரே.
நான் என்ன சொல்றேன், லவ் பண்ணது தப்பு இல்லைம்மா, காதலுக்கு எதிரி கிடையாது யாரும்.
கரெக்ட் கரெக்ட். ஆ. ம்.
உண்மையா காதலிக்கிறவன் அந்த பெண்ணை பாதுகாக்கணும். அந்த இடத்துக்கு அவன் கூட்டுன்னு போய் இருக்கக்கூடாது. அந்த பெண்ணும் என்னங்க படிக்கிறவங்க, அவங்களுக்கு காமன் சென்ஸ் இருக்கு இல்லையா, அவங்களுக்கு ஜென்ரல் நாலேஜ் தான் இருக்கு.
கண்டிப்பா.
இருப்பினும் ஏன் அங்க போகணும்? இப்போ நீங்க எடுத்து என்ன சொல்றாங்க, தமிழ்நாட்டுல பெண்களுக்கு பாதுகாப்பு நீங்க மட்டும் சொல்றீங்க, நீங்க மட்டும் சொல்ற இந்த வார்த்தை.
இல்ல அது கரெக்டு. ஆமா ஆமா கண்டிப்பா தலைவரே. ஆ.
ஆஹ் சில பேர் வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கின்னு இது இதே ஒரு வேலையா எடுத்துக்கிறாங்க. பாதுகாப்புனாங்க எப்படிங்க, இவங்க போகிற இடத்துக்கு தான் போலீஸ் ரெண்டு போலீஸ் டார்ச் எடுத்து நான் போக முடியும் காட்டு பகுதிக்கெல்லாம்.
இல்ல அது கரெக்டு. அதுக்கு இல்ல, அது ஒரு பெண்ணுக்கு பாதிப்பு நடந்தோன்னா மனசு கொஞ்சம் கேட்கல தலைவரே.
தப்பு தானே இவங்க. பெண்ணுக்கு பாதிப்பு எல்லாருக்கும் எனக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா
அவனுங்களை காலில் சுட்டது நெத்தில சுட்டா கூட மிக்க மகிழ்ச்சி.
கண்டிப்பா நெத்தியில தான் தலைவரை சொன்னோம் அந்த ஒரு.
ம் நம்ம சைலேந்திர பாபு கோவையிலே ஒருத்தர் சுட்டார் அந்த மாதிரி நெத்தி போட்டுவே வச்சு தூக்கி போட்டார் ஒரு பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு முன்ன.
ம்.
ஆனா இவனுங்க சாகக்கூடியவங்க தான். ஆனா இந்த பெண்ணை வந்து அவங்க பெற்றோருங்க எதுக்காக அனுப்புனாங்க? மதுரை தானே கோவைக்கு எதுக்கு அனுப்புறாங்க?
கண்டிப்பா படிக்கும், கண்டிப்பா.
என் பொண்ணு படிக்கும், ஏதாவது சாதிக்கிறான், குடும்பத்துடைய கஷ்டமோ எப்படியோ படிப்பு தேவைன்னு தான் அனுப்புறாங்க. இவங்க படிக்காத அங்கேதான் போறது தப்பு இல்லையா? அது
அப்புறம் அதுதான் தலை, இந்த பாயிண்ட் தான் நான் கேட்டேன். நைட் டைம்ல ஆள் இல்லாத நடமாடுற இடத்துல காதலிக்கிறேன்ற இந்த இதுல எங்கேயும் போக கூடாது.
இந்த மாதிரி எல்லாம் சொல்லக்கூடாது, தப்பு. அது
நம்ம படிப்பு பார்த்தோமா அதோட.
உண்மையான காதலன் இருந்தா திருமணத்துக்கு முன்பு அந்த பெண்ணை தொட மாட்டான்.
ம். கண்டிப்பா கண்டிப்பா தலைவர்.
இவன் காமத்துக்காக காதலிச்சு இருக்கிறான், வாழ்க்கைக்காக. உண்மையான அன்பு கிடையாது, உண்மையான காதல் கிடையாது. அது முன் பேரை சமாளிக்கக்கூடிய இவன் செத்து இருக்கணும், அவங்கள சாவடிச்சு இருக்கணும் ஒருத்தனையாவது.
ம். கண்டிப்பா அதுதான் நானும் சொல்றேன், அவனை அடிச்சுட்டு இருக்கணுமே அவங்களே.
இவன் கூப்பிட்டுன்னு போனா நீ எவ்வளவு தைரியமா நீ கூப்பிட்டுன்னு போனேப்பா, நீ ஒரு பெண்ணை நீ கூப்பிட்டுன்னு போன, நீ அவங்களோட போராடி அவங்கள சாவடிச்சிருந்தா கூட தப்பு கிடையாது.
ம். கண்டிப்பா
அட போ ஜெயிலுக்கு இது பாத்துக்கிறான்னு சொல்லலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா தலைவர்.
நீ அதை விட்டு வரடி வாங்க விழுந்துச்சு அந்த பொண்ணை வந்து நாத்தி பண்ணிட்டாங்கன்னாக்கா ஆஹ் இது நாடு கரெக்டாக தான் போயினுக்குது, சமூகம் தான் தப்பா போகுது.
அதுதான் தலைவர் மனசு கஷ்டமா இருக்கு. எங்கதான் போகுது இந்த நாடு? ம். தப்பா போகுது.
ம்.
ஆ
இது வந்து தப்பு, இது கண்ணுக்கு தெரிய தப்பு. இந்த பெண்களும் கொஞ்சம் கட்டுப்பாடா இருக்கிற வேண்டிய அவசியம்.
கண்டிப்பா இருக்க வேண்டிய தலைவர். இது கரெக்டு தான் தலைவரே. படிக்க போனா படிக்கும்.
பெற்றோர்களும் அவங்க மீது ஒரு பார்வை வைக்கணும். என் பொண்ணு எங்க போகுது, ஒழுங்கா படிக்குதா, நேரத்துக்கு ஹாஸ்டலுக்கு வந்துடுதா, இதெல்லாம் கண்காணிக்கணும்.
கண்டிப்பா. ம் கண்டிப்பா தலைவரே, கண்டிப்பா தலைவர்,
இதெல்லாம் இல்லாதனால தான் இந்த வரம்பு மீறி இந்த மாதிரி செயல்பாடுகள் நடக்குது. பிறகு பாதுகாப்பு இல்லை, போலீஸ் சரியில்லை, அரசு சரியில்லை, இது வந்து தப்பு.
கண்டிப்பா தலைவர்.
இது அரசும் போலீஸும் என்ன பண்ணும் என்ன பண்ணும் அது?
இல்ல இருந்தாலும் தலைவரே சட்டம் கடுமையா வரணும் தலைவரே. ஒரு பெண்ணு மீது பாலியல் பலாத்காரம் பண்ணோம்னா அவங்களுக்கு மரண தண்டனை என்று சொல்லணும் தலைவரே.
அதாம்மா, இது வந்து சவுதி இருந்தா நடு ரோட்ல நிக்க வச்சு அவனை வெட்டிடுவான்.
அதுதான் அதுதான் தலைவர்.
இது ஜனநாயக நாடு.
கண்டிப்பா தலைவரே.
தூக்கு ஏத்துறதுக்கே சில பேர் வந்து தூக்கு தண்டனை கொடுக்கக்கூடாதுன்றானுங்க.
ம்
அப்படி இருக்கும்போது அந்த மாதிரி கடுமை, இப்போ ஓரளவு கடுமையான சட்டங்க தான் இருக்கு.
கண்டிப்பா தலைவர்.
ம் அப்படி இருந்தும் இந்த மாதிரி அவங்க
இதுக்கு வந்து நம்ம ஆள் இல்லாத நடமாட்டத்தை எடுக்காத இடத்துல நம்ம அந்த இடத்த கொடுக்க கூடாது.
போறாங்க. பெண்கள் அந்த மாதிரி கொஞ்சம் பாதுகாப்பா இருக்கணுமா?
மக்களே, நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, நாங்க படிக்க போனோம்னா படிக்க மட்டும் போங்க, ஆள் இல்லாத நடமாட்டம் போயிட்டு இந்த மாதிரி தவறு நடக்கிற மாதிரி நீங்களும் பண்ணிக்காதீங்க. அதுதான் எங்களோட கருத்து சொல்லியிருக்கிறார் தலைவர் கூட. சரிங்க, நன்றி.
Okay okay.
Audio Jungle.